திருவண்ணாமலையின் அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஏழு அற்புதங்கள் ஒன்று அக்னிலிங்கம் தீயாலான சிவன் இங்குள்ள அருணாச்சலேஸ்வரர் ஒரு தீப்பிழம்பு வடிவில் காட்சி தருகிறார் உண்மை கருவறையில் ஒரு தீப்பிழம்பு எப்போதும் எரிகிறது இரண்டு அண்ணாமலையின் பிரகாசம் கோவில் அமைந்துள்ள அண்ணாமலை சூரிய உதயத்தில் பொன்னிறமாக மின்னும் ஐதீகம் சூரியனின் முதல் கிரணம் இங்கே விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும் மூன்று கருவறையில் நடராஜர் நடனம் மகா குரு பூஜை நாளில் கருவறையில் நடராஜர் சிலையின் நிழல் தானாகவே அசைகிறது பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என பார்க்குகிறார்கள் ஆயிரம் கால் மண்டபம் கோவிலின் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று தூண்கள் மட்டுமே உள்ளன ரகசியம் ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் ஒலி ஒலிக்கும் இசை கலைஞர்கள் இங்கே ராகங்களை சோதித்தார்கள் ஐந்து பிரம்ம தாண்டம் கருவறையின் வடக்கு வாசலில் பிரம்ம தாண்டவம் என்று பெரிய கல் தூண் உள்ளது எட்டு முறை அந்த கல்லை தழுவினால் மனதின் காம எண்ணங்கள் அடங்கி ஆன்மீக ஒழுக்கம் காக்கப்படும் என்பது ஐதீகம் ஆறு கோவிலில் நிழல் இல்லாது கோவிலின் கோபுரம் மற்றும் கட்டிடங்களுக்கு நிழல் ஏற்படாது காரணம் கோவில் கட்டப்பட்டுள்ளது ஏழு பரிவார தெய்வங்களின் அதிசயங்கள் பாலமரம் கோவிலில் உள்ள ஒரு மரத்தில் பால் சுரக்கும் இயற்கை அற்புதம் வள்ளி யானை சன்னதி இங்கே இருவரும் ஒரே சன்னதியில் உள்ளனர் இது வழக்கத்திற்கு மாறானது ஏன் இது அற்புதங்கள் இந்த கோவில் ஆன்மீகம் பிளஸ் அறிவியல் பிளஸ் கட்டிடக்கலையின் நேர்த்தியான கலவை ஒவ்வொரு அதிசயத்தின் பின்னும் ஒரு ஞான செய்தி உள்ளது டவுன்லோட்